ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி சனிக்கிழமை சமையல் வந்து இன்றைக்கி சிம்பிளாக தாங்க செஞ்சேன். அதனால் நைட்டுக்கு டின்னர் வந்து சூப்பராக வந்து ஒரு பரோட்டா செய்யலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க, இன்றைக்கி மைதா மாவு வச்சு தான் பரோட்டா செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பரோட்டா செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ மைதா மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்கிறதுனா செஞ்சுக்கலாம். நான் மைதா மாவில் தான் பசங்க கேட்டாங்க, அதனால் நான் மைதா மாவு பரோட்டா தான் செய்கிறேன். இதை ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பரோட்டானா மைதா மாவில் செஞ்சால் தான் நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. நம்ம வந்து அடிக்கடி செய்ய போகிறதில்ல, சாப்பிட போகிறதில்ல. எப்போயாவது ஒரு தடவை செய்யக்குள்ளே நம்ம மைதா மாவில் செய்யலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்லாப்பில் வச்சு நல்லா இதை வந்து இங்கே நல்லாவே நான் க்ளீனாக தாங்க சோப் போட்டு கழுவி வச்சுருந்தேன். அதனால் இந்த மாவை போட்டு நல்லா கையால் இப்படி நல்லா வந்து அழுத்தி அழுத்தி பிசைங்க. அப்போ தான் வந்து பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் வரைக்குமே நல்லாவே பிசைங்க. அழுத்தி நல்லா பிசைஞ்சு, அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைங்க. அப்போ தான் வந்து மாவும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் ஆகிருக்குதுங்க. 5 நிமிஷமாக நான் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறேன் மாவை சுற்றி சுற்றி. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இதேமாரியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த மாவை கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் நல்லாவே பிசைஞ்சிட்டேங்க. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் ஆச்சு நான் இந்த மாதிரி பிசைகிறதுக்கு. இங்கே பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வந்துருக்குது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதும் இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டே எண்ணெய் ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணி ஊற்றி பிசைறதுல தாங்க மாவு ஊறும். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாவு காயாமல் இருக்கணும், அதனால் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க.
இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா எல்லா இடமும் மாவு எண்ணெய் படுற மாதிரி ஒரு கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு இதை அப்படியே நல்லா பால் மாதிரி பண்ணிக்கலாம். மாவு அப்படியே நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டுங்க. எவ்வளோ எவ்வளோ எண்ணெய் ஊற்றி காயாமல் மாவு காயாமல் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாக வருங்க பரோட்டா. இது அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மாவை பிசைஞ்சு வச்சு நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லாவே ஊறிடுத்துங்க. இவ்வளோ சாஃப்டாக நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 பாகமாக பிரித்து எடுத்துக்கலாம். நல்லா கையில் எண்ணெய் நல்லா தொட்டுக்குவாங்க. தொட்டு இந்த உருண்டையை அப்படியே நம்ம வந்து இப்படி வச்சு இப்படி பண்ணாக்கா நல்லா உருண்டை வந்து இந்த மாதிரி வருங்க. நல்லா சாஃப்டாக இதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் பரோட்டா வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 1/2 கிலோ மாவு போட்டது 12 உருண்டை வந்ததுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக வச்சுது 12 உருண்டை கரெக்டாக வந்தது. வந்து இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து அப்படியே 1 மணி நேரம் எண்ணெய்லாம் ஊற்றி ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. மூடி வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெய் ஊற்றி உருண்டை பிடிச்சி வச்சு நல்லாவே ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிடுத்துங்க. இப்போ வந்து நம்ம பரோட்டா போட ஆரம்பிக்கலாம். நல்லா சாஃப்டாக மாவு நல்லாவே ஊறிடுது. இப்போ நம்ம எங்கே வச்சு தேய்க்கிறோமோ அங்கே கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. மாவு நல்லாவே ஊறி கரெக்டான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நல்லா மாவை வந்து இந்த மாதிரி விரிக்கிறோமோ அவ்வளோ அளவுக்கு நல்லா அகலம் வருங்க. நல்லா பார்த்து பொறுமையாக அழகாக நல்லா இந்த மாதிரி பரப்பி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா மேலே ஊற்றி ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு தொட்டு நல்லா இந்த மாதிரி ஷேப்பு ரவுண்டாக தான் வரணுன்றதும் இல்லை, நம்ம எப்படி வருதோ அப்படி நல்லாவே எந்த அகலத்துக்கு வருதோ அந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து இந்த மாதிரி. இல்லை உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி வீச தெரியும்னாலும் வீசி வீசி கூட நீங்கள் வந்து பரோட்டா போட்டுக்கலாம். எனக்கு வந்து வீச வராதுங்க, அதனால தான் நான் அதே மாதிரி பண்ணுறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அகலமாக இந்த அளவுக்கு நல்லா நல்லாவே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. பரப்பி விட்டுட்டு இப்போ இது வந்து ஒரு பக்கமாக வந்து இப்படி எடுங்க, அழகாக வரும்.
இப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்படி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு சில பரோட்டாவும் கிழிஞ்சின்னு தாங்க வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி போட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் அப்படியே வச்சுக்கோங்க. பரோட்டாவுமே தேய்ச்சி எடுத்துகிட்டு அப்புறமா காட்டுறேங்க. இதேமாரி எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்தமாரி எல்லா பரோட்டாவுமே நான் ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், மாவு நல்லா சூப்பராக வந்து எவ்வளோ பஃபியாக வந்துருக்குன்னு. அதில் பபுள்ஸ் மாதிரி கூட நல்லா வந்துருக்குதுங்க எல்லா உருண்டையிலையுமே. இது அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பரோட்டாவை இந்த மாதிரி எடுத்து பொறுமையாக வந்து இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தோசைக்கல் காஞ்சிடுச்சுங்க. காஞ்சதும் நம்ம வந்து தட்டி வச்ச பரோட்டா போட்டுக்கலாம். லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உடனே திருப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததும் இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனாக மாறினா போதும். திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. ஒட்டு மொத்தமாக வேக வச்சா தீஞ்சிரும், உள்ளெல்லாம் வேகாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கமும் இந்த பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் போட்டு ப்ரௌனாக நல்லாவே வெந்துடுதுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். எல்லா பரோட்டாவும் நான் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேங்க. இதை வந்து ஒரு 3 பரோட்டா போட்டதும் போட்டு சூடாக இருக்குள்ளேயே அடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 பரோட்டா போட்டுட்டு காட்டுறேன். அப்புறம் வந்து பரோட்டா நல்லா லேயராக வந்துது, உள்ளெல்லாமே நல்லாவே வெந்துட்டுங்க. இது பாருங்க, சூப்பராக வெந்து வந்துருக்குது. எனக்கு வந்து சூடு தாங்கலைங்க கையில் வைக்கிறதுக்கு. இதை பாருங்க, சூப்பராக வந்துருக்கு பரோட்டா. நல்லாவே வெந்தது, உள்ளேயுமே நல்லாவே வெந்து வந்துருக்குது. பரோட்டா போட்டு இதுவும் சூடாக தாங்க இருக்குது. ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி தான் வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம சூடாக இருக்கக்குள்ளேயே பரோட்டா வந்து நம்ம அடிக்கக்குள்ளே தான் நல்லா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ லைட்டாக அதிலே கொஞ்சமாக சூடு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு சூடாகவே இருக்கணுங்க பரோட்டா. அப்போ தான் வந்து நம்ம வந்து அடிக்கிறதுக்கு சாஃப்டாக நல்லா வரும் பொல பொலன்னு. பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சூடு தாங்கலைங்க, ரொம்ப சூடுது. நான் எல்லா பரோட்டாவுமே போட்டு எடுத்துட்டேங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருக்குது பரோட்டா. நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா சூப்பராகவே இருக்குதுங்க.
நல்லா பரோட்டா வந்து சாஃப்டாக சூப்பராக நல்லா வந்து இருக்குதுங்க. நல்லா பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம போய் கடையில் போய் வாங்கினா கூட இந்த மாதிரி பரோட்டா கிடைக்குமான்னு தெரியல. அன்றைக்கி வச்ச மாதிரியே நான் மொட்டை மாடி வீடியோ போட்டிருப்பேன். அந்த பூரியும் இடியாப்பத்துக்கும் ஒயிட் குருமா வச்சேன். அதே மாதிரியே வேணும் அப்படின்னு கேட்டாங்க பரோட்டாவுக்கு. அதனால் இன்றைக்கி வந்து பரோட்டா தொட்டு இருக்குது ஒயிட் குருமா தாங்க வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. இந்த ஒயிட் குருமாவுக்கும் இந்த பரோட்டாவுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன் பசங்க இப்போ ஒயிட் குருமா கேட்டாங்கன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. சூப்பராகவே நல்லா டேஸ்ட்டுங்க. பரோட்டாவுமே நல்லா வந்துடுது, லேயர் லேயராக நல்லா வந்துடுது. கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கல, பரோட்டா மாஸ்டர் ஆகிட்டோம் அப்படின்னு கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.